கவியரசன் ஹாய்ங்க. எத்தனை நாய டைம் அவுட் கொடுக்கறது நானு? ம், அதுக்குன்னே வரானுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோகேஷ் ஹாய்ங்க. கருடா சார், நீங்க ஜென்மத்துல ட்ரை இந்த ஜென்மத்துல நர்மு உங்களுக்கு கிடையாதுமா. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு ஏங்க ஒரு பாப்பா தான் இருக்கு டியோ. ஆனா நீங்க அவங்க கிட்ட வந்தா உனக்கு நான் ஜூஸ் தருவேன். அரளி அந்த ஜூஸ் தருவேன் குடி. ம். சந்தோஷ் ஹாய். அமர் ஹாய்ங்க. வாங்க சதீஷ். யாரு தண்ணீரில் போடும் கோலம் சூப்பர் பாட்டு இல்ல? அந்த படத்தை நினைச்சுதான் நான் வச்சேன் சதீஷ். மகாலட்சுமி, நீங்க நம்பலையா? பணம் வாங்க போகும்போது நான் உங்க லைவ் டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்துட்டு இருந் பார்த்துட்டு தான் போனேன். எனக்கு ரெண்டு முறையும் பணம் வந்தது. ஓ அப்படியா? ஓகே ஓகே, நான் நம்புறேங்க. இல்ல நீங்க சொன்ன விஷயத்த நான் நம்புறேன். என்னை பார்த்தீங்க, என்னை பார்த்துட்டு போனதால அமௌண்ட் வாங்குனீங்க. ஆனா என்ன பார்த்ததாலதான் கிடைச்சது அப்படின்னு எனக்கு தோணல. அது உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்கணும். பிரபஞ்சம் அதுக்கு உங்களுக்கு வழி கொடுக்கணும். கடவுளோட துணை இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதாங்க கிடைக்க வேண்டிய பணம் கூட கிடைக்கும். ஹாய் டியர் பான், என்ன ஊர் நீங்க? ஆமா, பேட் கமெண்ட்ஸ் போடாம ஜாலியா கிண்டல் பண்ண. ஓகே, சென்னையில எங்க? ஆமா, அப்படி கூட பேசலாம். ஆனா அந்த பேட் கமெண்ட் தான் கடுப்பாகுது. ம் ம் சொல்லி வாய மூடல அடுத்து ஒரு நாய் வருது. என்னத்த பண்றதோ உங்களெல்லாம், ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. Hi hi. ஆமா சொல்லிட்டாருடா. கோவை மாவட்டம் Thondamuthur. Velmurugan, Velmurugan thank you, welcome. என்ன ஊருன்னு கேட்டேன் நான் உங்களை. சந்தோஷ் கோவப்பட்டுறாதீங்க. சென்னைங்க. ஒரே ஒரு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க. அப்போ அந்த அஞ்சு கேர்ள்ஸ் சேர்த்து அடி வாங்க போறேன்னு தெரியல. பட் கான்ஃபிடென்ட் இல்ல. களி சாப்பிட்டு பழகுடா. நீங்கள் ஒரு அழகி. என்னோச் thank you. உங்க மெசேஜ் படிக்கலையா? நீக்ரோஸ், உங்க பேர் என்ன? நீக்ரோஸா? My brother bro, உங்களுக்கு அமௌண்ட் கிடைச்சா நீங்க விருப்பப்பட்ட கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
சாப்பிட்டாச்சா? Why you are doing live? Hi Shivanna, இரவு வணக்கம். வா மெசேஜ் படிங்க. ஓகே, டூ ஹண்ட்ரட் லைக் வந்துச்சு. ஏ போடா மென்டல், உங்கள் அம்மா கூட சேர்ந்து உட்காந்து பாரு, அவங்க தான் நல்லா பார்ப்பாங்க. பட் உங்கள் முதல் ஒன்ஸ் பார்த்த டூ த்ரீ டேஸ் உங்கள் உருவம் தெரியும். என்ன புரியல? உங்க முகம் ஒன்ஸ் பார்த்தா டூ த்ரீ டேஸ் உங்க முகம் தெரியும். அப்படியா சொல்றீங்க? இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ம். நீக்ரோஸ், நீ உங்க பேர் என்ன? நீக்ரோஸ் கரெக்டா? சாப்பிடணுங்க இனிமே தான். அந்த லைவ் முடிச்சுட்டு தான். நம்ம லைவ் பாட்டு பாடு, நம்ம லவ் பாட்டு பாடுங்களா? ஈச்சாராம் வணக்கம். பாப்பா பாப்பா ஒன்றும் பண்ணாதடா, அமைதியா இருடா. ஹெல்ப் பண்ணாத, அமைதியா இரு, கிழிஞ்சிரும், அமைதியா இரு. ஐயோ கடவுளே. சரி ஓகேங்க, லைவ் முடிச்சுக்கலாம். சென்னை சென்னைங்க. சரிக்கா, சரி கடையை சாத்துவோம். இதோ முடிக்கிறேன். ஓகே, இது வரைக்கும் பொறுமையா இருந்து எனக்கு லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப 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 நன்றி. நாளைக்கு மார்னிங் லைவ் டென் தேர்ட்டிக்கு வந்துருங்க, ஓகேவா? ஓகே சந்திரசேகர் ஹாய்ங்க, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, love you. Like and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சேனலில். ஷார்ட்ஸ் இன்னைக்கு எடுக்கல, ஆல்ரெடி எடுத்த ஷார்ட்ஸ் இருக்குது, அது மட்டும் போட்டு விடுறேன் பாருங்க. Okay, tata, take care, bye, good night. எல்லாருக்கும் good night. Okay, bye bye bye. நான் சொல்லிட்டேன் சிவா, அதுதான் கடையை சாத்திட்டேன். ஓகே பாய், டாடா, டேக் கேருங்க.